அன்பு சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் நட்பாராய்தல் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் நட்பில் பிழை பாராட்டாத இயல்பினரை அறிந்து நட்பு செய்தல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். பல நாள் பக்கத்தில் இருந்தாலும் உள்ளம் ஒன்றாதவரோடு சில நாள் கூட ஒன்றுபட்டு போக மாட்டார்களாம் அறிவுடையவர்கள். ஒன்றுபட்டு அறிவுடையவர்கள் நட்பு செய்ய மாட்டார்களாம். நெஞ்சத்தோடு நெஞ்சு கலந்து கட்டுண்ட ஒருவர் விலகி இருந்தாலும் அவர்களை கைவிடுவார்களோ? கைவிட மாட்டார்கள் என்கிறார்கள். இதைதான் திருவள்ளுவர் திருக்குறளில் புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாங்கிழமை தரும் என்று கூறியிருப்பார். அதாவது உணர்ச்சி ஒன்றாக இருக்கின்ற பட்சத்தில் நாம் அடிக்கடி பார்த்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கிடையவே கிடையாதாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி பதினான்கு. பல நாளும் பக்கத்தார் ஆயினும் நெஞ்சில் சில நாளும் ஒட்டாரோடு ஒட்டார் பல நாளும் நீத்தார் என கைவிடல் உண்டோ தம் நெஞ்சத்து யாத்தாரோடு யாத்த தொடர்பு. நெஞ்சு பிணிப்பு உடையாரோடு நட்பு செய்தல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.